Friends, welcome to Business Queens channel. New business ஐடியாஸ்க்காகவும் and new business ப்ரொபோசல்ஸ்க்காகவும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Don't forget to click the bell icon. அப்போ தான் நான் புதுசாக வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிற பிஸ்னஸ் குயின் யாருன்னா Mrs. Saraswathi, wellness trainer. அவங்க ப்ராப்ளத்துக்காக இந்த சென்டருக்கு போனாங்க. பட் அவங்க கம்ப்ளீட்டாக குணமாகி இப்போ அவங்க மற்றவங்களுக்கு கடந்த 6 வருஷமாக கோச்சிங் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ வாங்க அவங்கள மீட் பண்ணலாம்.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
Business queen channel உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் சரஸ்வதி.
நீங்க எந்த ஃபீல்டை சேர்ந்தவங்க?
நான் Wellness trainer.
Wellness trainer அப்படின்னா மேம்?
அப்படின்னா இப்போ நீங்க உடம்ப ஆரோக்கியமா வச்சிருக்க சொல்லி கொடுக்குறேன். இப்போ நிறைய பேர் வெயிட் லாஸ் பண்ணணும், இல்ல வெயிட் கெயின் பண்ணணும், இல்ல health இம்ப்ரூவ் பண்ணணும். நிறைய பேருக்கு தைராய்டு, பிபி, சுகரு அதெல்லாம் நம்ம எப்படி கண்ட்ரோலா வச்சுக்கிறது? இப்போ வந்துருச்சு, வந்ததை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதை எப்படி நம்ம கண்ட்ரோலா வச்சுக்கிறது? சிம்பிளா சொல்ல போனா, இப்போ நீங்க டாக்டர்கிட்ட ஜுரம் வந்தா போறீங்க. நாங்க ஜுரம் வந்தா ஏன் ஜுரம் வருது, அதை நம்ம வராம இருக்கிறதுக்கு எப்படி பண்றது, அதுதான் Wellness Trainer.
ஸ்பெஷலி ஃபார் லேடிஸ் சொல்றீங்களா?
அப்படியெல்லாம் கிடையாது. லேடிஸ் ஜென்ட்ஸ் health எல்லாமே தான். பணக்காரன் ஏழை யாரா இருந்தாலும் health health தான். அப்போ ஆரோக்கியமா இருக்க சொல்லி கொடுக்குறோம். ஸ்பெசிபிக்கா மாத்திரை மருந்து இல்லாம எப்படி நம்ம உணவு பழக்க முறையில சர்வே ஆகுறதுன்னு சொல்லி கொடுத்துருக்கோம்.
ஃபைன் ஃபைன் ஃபைன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு மேம் கேட்கறதுக்கு.
ஏன்னா இதுல என்ன ஸ்பெசிபிக்கானா 80% உணவு, 20% பிசிக்கல் ஆக்டிவிட்டி, அதாவது ஃபிட்னஸ் சொல்றோம்.
அப்ப இந்த பத்திய மாதிரி ஏதாச்சும் இருக்கணும்?
அதெல்லாம் எதுவுமே கிடையாது. 100% மைண்ட் செட், உங்களால முடியும் அப்படின்னு நாங்க சொல்ல வைக்கிறோம். அதாவது நான் வந்து ஒரு எல்லார மாதிரி ஒரு காமன் ஹோம் மேக்கர் தான், ஓகேவா? எனக்கு வந்து என்னாச்சுன்னா ஃபேமிலியில கொஞ்சம் இஷ்யூஸ் வந்துச்சு. வந்ததுக்கு முன்னாடியே ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நான் என்னுடைய இன்ட்ரோ என்ன பண்ணிக்கிறேன். என் பேர் சரஸ்வதி.
Yeah, sure.
எனக்கு ஏஜ் வந்து 51 ஆகுது.
Really, ma'am? நம்ப முடியல. 60 மாதிரியே இருக்கீங்க.
உங்களமா அப்படியா? இல்ல, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது வந்து நம்ம என்ன சாப்பிடுறோம், எப்படி சாப்பிடுறோம், ஏன் சாப்பிடுறோம்னு அது புரிஞ்சதுதான் இப்ப எனக்கு இந்த ஒரு ரிசல்ட். எப்படியும் எல்லாரும் மாதிரி தான் நானும் இருந்தேன். நான் வந்து இந்த ஃபீல்டுக்கு வரதுக்கு முன்னாடி ஒரு 44 வயசுல தான் நான் இங்க வந்தேன்.
Okay.
வந்தப்ப எனக்கு மேஜர் இஷ்யூ என்னன்னா, எனக்கு வந்து தைராய்டுக்கு மாத்திரை போட்டுட்டு இருந்தேன். சிவியர் சைனஸ், ஸ்கின் அலர்ஜி. எனக்கு வந்து அதாவது கால்ல இருந்து தொட வரைக்கும் ஒரு அரிப்பு இருக்கும். அரிச்சதுன்னா பிளட்டா வரும். 4 மாசம் வெளியிலே வர மாட்டேன்.
ஓகே.
4 மாசம் அந்த அலர்ஜில இருப்பேன். எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, மெனோபாஸ் ஆயிடுச்சுன்னா நீ வந்து என்ன சொல்லுவாங்க, உனக்கு கோவம் வரும், health issues வந்துகிட்டே இருக்கும், அப்ப இதுதான் அப்படின்னு சொன்னாங்க.
Some health issues.
எனக்கு 44 வயசுலயே எனக்கு வந்து பீரியட்ஸ் ப்ராப்ளம் வந்துருச்சு. இப்ப என்ன நிக்கிற ஸ்டேஜ் அது எனக்கு தெரியாது, நிக்கிற ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணும்போது, இல்ல இல்லம்மா இவ்வளவு சீக்கிரம்லாம் நிக்க கூடாதுன்னு அவங்க டேப்லெட்ஸ் கொடுத்தாங்க. கடவுள் புண்ணியத்துல எனக்கு அதோடைய சைட் எஃபெக்டான்னு தெரியல. ஏன்னா நான் ஆல்ரெடி தைராய்டுக்கு மாத்திரை போட்டிருக்கேன், சைனஸ்க்கு மாத்திரை போட்டிருக்கேன், 10 இயர்ஸ் ஸ்கின் அலர்ஜியில் அவசரப்பட்டு யாரெல்லாம் என்ன டேப்லெட் கொடுக்குறாங்களோ அதெல்லாம் போட்டு போட்டு என் உடம்பு வந்து அதுக்கு செட் ஆயிடுச்சு. இதெல்லாம் மேஜர் இஷ்யூ என்ன ஆயிடுச்சுன்னா என்னோட யூரின் பிளாடர் வீக் ஆயிடுச்சு. என்னால நின்றா நடந்தா பேசினா அப்படியே கால் வலியா வந்துடும். இப்படிதான் நான் இருந்தேன். லக்கிலி கடவுள் மாதிரி என் ஃப்ரெண்டு தான் எனக்கு வந்து இது ஹெல்ப் பண்ணாங்க. இது ஒரு சென்டரை காமிச்சாங்க. எனக்கு இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னா தெரியாது. நான் வந்தப்போ அதாவது இங்க எப்படி தெரியுமா, நீங்க வந்து பேஷண்டா வர்றவங்களை வந்து நாங்க டாக்டரா மாத்துறோம், அது மாதிரி ஒரு ஃபீல்டு.
நீங்க இந்த ஃபீல்ட்ல எத்தனை வருஷமா மேம் இருக்கீங்க? டிராவல் பண்ணி 6 இயர்ஸா டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்க.
நான் ஒரு 6 இயர்ஸா இருக்கேன். அப்போ என்னோட லக்கிலி நான் என் ஃப்ரெண்டு தான் 44 வயசுல என்னை வந்து சொன்னா, எங்க சார் இருந்தாங்க, அவங்க எனக்கு கைட் பண்ணாங்க.
ஓகே, ஃபைன்.
கைட் பண்ணப்போ நான் கேட்குற கண்டிஷனே இல்லை ஃபர்ஸ்ட். ஏன்னா நான் 8-9 மாசமா இந்த ப்ரெஷர்ல தூக்கம் இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன்.
ஃபைன்.
கஷ்டப்பட்டுட்டு இருந்தப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த தூக்கம் எனக்கு அந்த ஃபர்ஸ்ட் டே இங்க வந்தோன்னா அவங்க சொல்லி கொடுத்தது எனக்கு ரொம்ப பிடிச்சது. செகண்ட் நான் இங்க ஆமா கிளாஸஸ் மாதிரி எடுப்பாங்க.
கிளாஸஸ் மாதிரி ஏதாச்சும் இருக்குங்களா மேம்?
உங்களுக்கு அந்த ஃபிட்னஸ், உங்களுக்கு என்ன அதாவது health இஷ்யூஸ் வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பர்சனலைஸ் பண்ணி கொடுப்போம். இப்போ உங்களுக்கு தலைவலினா கரெக்டா அந்த தலைவலிக்கு சொல்லி கொடுப்போம், வயிறு வலினா வயிறு வலி. அப்ப நீங்க கரெக்டா இருக்கணும். பட் இங்க ஜென்ரலா எல்லாத்துக்குமே சொல்லி கொடுப்பாங்க. அப்ப எனக்கு அப்படி சொல்லி கொடுக்கும்போது சார் என்ன சொன்னாங்களோ ஆமா ஆமா அந்த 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 ஃபீல், அதாவது மெடிசனே இல்லாம இப்ப நான் தைராய்டு மாத்திரை போட்டுட்டு இருந்தேன்ல, இதை நான் உணவு பழக்கத்தை மாத்திருந்து தைராய்டு மாத்திரையை நிறுத்திட்டேன்.
ஒரு மெடிசன் கம் எக்ஸசைஸ்ன்ற மாதிரி.
நான் 3 மாசத்துல 22 கிலோ குறைச்சேன். குறைச்ச ப்ராசஸ்ல
அப்படி சடன்லி வெயிட் லாஸ் ஆனா அதனால ஏதாவது health இஷ்யூஸ் வரும்?
அதுதான் சொல்ல ப்ராப்பரா கைட் பண்ணுவோம். ஒரே நாள்ல இது நடக்காது. எனக்கு 3 மாசம் ஆச்சு, உங்களுக்கு 4 மாசம் ஆகலாம், உங்களுக்கு 6 மாசம், உங்க health இஷ்யூஸை பொறுத்து. அதெல்லாம் சொன்னல 80% nutrition, 20% fitness, 100% mind set. அந்த 100% மைண்ட் செட்ல தான் நம்ம வர முடியும், என்னால முடியும் அப்படின்னு.
ஸோ இது என்ன மாதிரி ப்ராடக்ட் மேம்? லைக் டேப்லெட்டா இல்ல பவுடர் மாதிரி ஏதாவது சம்திங்?
பவுடர் ஃபார்மேட் தான், பட் உங்களுக்கான நியூட்ரிஷன், அதாவது இன்பேலன்ஸ், அதாவது சரிசமமான உணவு பழக்கம் நம்ம கிட்ட இல்ல. அந்த சரிசமமான உணவு பழக்கம், உங்க உணவுல என்னெல்லாம் பற்றாக்குறைகள் இருக்கோ அதை நாங்க வந்து இந்த உணவா கொடுக்குறோம். ஏன்னா நீங்க போய் வந்து 100 கிராம் சுண்டல் சாப்பிடுங்க, 100 கிராம் ஆப்பிள் சாப்பிடுங்கன்னா ஒரு நாள் சாப்பிடுவீங்க, 2 நாள் சாப்பிடுவீங்க, மூணாவது நாள் உங்க சாப்பிட மாட்டாங்க.
ஆமா, கண்டிப்பா.
கரெக்டா? அப்போ அதுக்கான ஃபர்ஸ்ட் நியூட்ரிஷன் கொடுத்து, நாட் இந்த ஃபுட்டு மட்டும் இல்லை, அதாவது ரெண்டு மெடிசன் கிடையாது, இது ஃபுட்டு.
அப்போ நீங்க கொடுக்குற மெடிசன் மட்டும் தான் சாப்பிடணுமா? ஃபுட்டு தான். ஸோ இந்த மூணு வேளையும் இந்த ஃபுட்டு மட்டும் தான் நாங்க.
ஆமா, எல்லாமே நேச்சுரல்ஸ் தான், அப்படியெல்லாம் கிடையாது. ஒருவேளை அதாவது அதுக்கு ஏற்ற மாதிரி கைட் பண்ணுவோம். இப்ப நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து தைராய்டு இருந்ததுன்னா தைராய்டுக்கு தகுந்த மாதிரி சொல்லி கொடுப்போம், இந்த உணவெல்லாம் எடுக்கணும். இது வந்து ஒரு வந்து மீல் ரீப்ளேஸ்மெண்ட்னு சொல்லுவாங்க.
ஓகே, ஃபைன்.
நீங்க எப்படி வந்து மீலை வந்து எடுத்துக்கிறீங்களோ அது மாதிரி மீல் ரீப்ளேஸ்மெண்ட். இதுல ஃபுல் நியூட்ரிஷன் லோடான்றதால உங்களுக்கு வந்து பெனிஃபிட்டட் ஜாஸ்தி. இப்ப என்ன மாதிரி இப்ப ஏஜ் ஃபேக்டர்ஸே தெரியலன்னு சொல்றீங்கன்னா நான் ஃபுல் நியூட்ரிஷன் அதை எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் இது உங்களுக்கு செட் ஆகுதா எல்லாமே பார்த்துட்டு தான் பண்ணுவோம். உடனே உடனே எதையுமே எல்லாம் பண்ண மாட்டோம்.
ஒரு ட்ரையல் ஃபார்மேட் கண்டிப்பா இருக்கும்.
ஆமா, கண்டிப்பா இருக்கும். அது ட்ரையல் இருக்கும், 10 days trial, 15 days trial. அதுக்கப்புறம் இல்ல செட் ஆகுது, இல்ல உங்களுக்கு செட் ஆகலைன்னா வேண்டாம் அப்படின்னு நாங்களே நிறுத்திடுவோம். அது டிசைட் பண்றது சைடு எஃபெக்ட் ஆயிட்டா அப்படி இருக்கும்.
இப்போ நிறுத்தும் போது சைட் எஃபெக்ட்ஸ் மாதிரி ஏதாச்சும் வரதுக்கு வாய்ப்பு
நம்ம சைட்ல இருக்கிறதெல்லாம் போயிடும். சைடு எஃபெக்ட் அதாவது ரெண்டு மிஸ்டேக் தான் நடக்கும். ஒண்ணு கோச்சஸ் தப்பு பண்ணுவாங்க, இல்லைன்னா கத்துக்கிறவங்க தப்பு பண்ணுவாங்க.
ஓ, ஆக்சுவலி வர்றவங்க வந்து அதை ஃபாலோ அந்த கரெக்டா.
ஓகே, ரெண்டு மிஸ்டேக் தான் நடக்கும். கரெக்டா அந்த ஃபார்மேட்குள்ள கொண்டு வரணும். ஏன் இந்த ஃபார்மேட் மெடிக்கல் ஷாப்ல இல்ல அப்படின்னா அவங்க கோச் பண்ண தெரியாது. இல்லைன்னா எங்க ஃபவுண்டர் வந்து நீங்க ஆட்டோமேட்டிக்கா மெடிக்கல் ஷாப்லேயே கொடுத்துருக்கலாம்ல.
கண்டிப்பா.
அவர் சொன்னது என்ன, யாரு யூஸ் பண்றாங்களோ அவங்க மட்டும்தான் கைட் பண்ணணும்.
ஓகே, ஸோ இந்த பிராண்டிங் நீங்க வந்து ஒரு இன்டர்நேஷனல் பிராண்ட் மாதிரி கொண்டு
ஏன் இன்டர்நேஷனல் பிராண்ட் தான் இது. 95 கண்ட்ரீஸ்ல இருக்கு இது.
ஓகே.
95 கண்ட்ரீஸ்ல ஃபாலோ பண்றாங்க. இந்தியா நம்பர் 1 வந்திருக்கு. அதாவது வெல்னஸ் கோச் மூலியமா தான் அந்த ப்ராடக்ட் என்னன்னு தெரியணும்.
ஓகே,
டிஸ்பிளே பண்ண மாட்டாங்க.
சரி, இந்த ஃபீல்டுல வந்து வீட்டுல இருக்கிற பெண்கள் வந்து ஏதாச்சும் ஒரு business பண்ணணுன்றவங்களுக்கு ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு?
தாராளமா பண்ணலாம். ஆக்சுவலா நான் எப்படி இந்த business குள்ள வரேன்னு சொன்னேன்.
சொல்லுங்க.
சரி, நான் எப்படி வந்தேன்னா, நான் இது மாதிரி வெயிட் லாஸ் பண்ணேன். வெயிட் லாஸ் பண்ணோன்னா எனக்கு எப்பவுமே சர்வீஸ் பண்றதும் டீச் பண்றதும் ரொம்ப பிடிக்கும்.
உங்க பேச்சையே தெரியுங்க.
அப்போ என்னுடைய இதுல வந்து என்னால ஒரு ஸ்கூல் போயோ இல்ல ஒரு சர்வீஸ்க்கோ என்னால என்னுடைய ஃபேமிலியை விட்டு போக முடியல. அப்போ எனக்கு ஃபேமிலியும் நான் பாத்துக்கணும், எனக்கு என்னுடைய ப்ரொஃபஷன் நான் விடக்கூடாது.
எஸ், கண்டிப்பா. வீட்டுல இருக்கிற எல்லா லேடிஸுமே இது ஒரு பெரிய விஷயம் தான்.
அப்ப நான் என்ன பண்ணேன், இதை செலக்ட் பண்ணேன். எனக்கு இது கம்ஃபர்டபுளா இருந்தது. ஏன்னா மார்னிங் 7 to 10:30 முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், ஒர்க் டைம் முடிஞ்சு போச்சு.
ஓகே, அவ்வளவுதான், ஒர்க்கிங் டைம் அவ்வளவுதான்.
நீங்க எல்லாருமே ஷட்டர் வந்து ஓபன் பண்ணுவீங்க, நான் க்ளோஸ் பண்ணுவோம், நாங்க க்ளோஸ் பண்ணுவோம்.
எஸ், 10:30 ஓப்பன் பண்ணுவாங்க.
அதே மாதிரி இப்ப நிறைய பேர் சொல்றாங்க ஏர்லி மார்னிங் எங்களால எழுந்துக்க முடியல, அதெல்லாம் சொல்லலாம். இதுல வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா ஏர்லி மார்னிங் எழுந்துப்பீங்க, உங்க டீப் ஸ்லீப் இருக்கும். அதெல்லாம் சொல்லி கொடுப்போம். ஏன்னா எனக்கு தூக்கமே இல்லாம வந்தவதான் இப்ப நான் 4 மணிக்கு எழுந்தேன்னா 10:30 மணிக்கு தான் என்னுடைய க்ளோஸ்.
ஓகே
அது வரைக்கும் இப்ப ஆக்டிவிட்டிஸ்லாம் நான் இருப்பேன். இப்ப எக்ஸ்ட்ரா அடிஷ்னலா நான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே, ஃபைன்.
இப்போ மார்னிங் நான் ஸ்விம்மிங் கிளாஸ் 6 மணிக்கு முடிச்சுட்டு தான் வந்தேன். இந்த இப்ப முடிச்சுட்டு அப்படி இல்ல என்னுடைய இப்ப எனக்கு விருப்பம், என்னுடைய கோல்ஸ் அண்ட் ட்ரீம்ஸை நிறைவேற்றிட்டு இருக்கேன் ஒண்ணு ஒண்ணா.
ஓ, அப்ப எல்லாருமே ஸ்விம் பண்ணலாமா? Okay okay.
அது மாதிரி டான்சிங் கிளாஸ் போயிட்டு இருக்கேன்.
Oh
ஓகேவா? ரன்னிங் போனேன், ரன்னிங் போய் மேரத்தான்ல வின் பண்ணேன். 4 ரன் 4 பண்ணேன்.
yeah,
அப்ப என்னுடைய விஷ் செகண்ட் பிரைஸ் வின் பண்ணிருக்கேன்.
wow, super super.
அப்போ என்னுடைய ட்ரீம்ஸ் அண்ட் கோல்ஸ் நான் எப்படி அச்சீவ் பண்ண முடியும்? எனக்கு அந்த ஃபிட்டா தான் பண்ணலாம்.
Health ஃபிட்டா இருந்தா மட்டும்தான்.
அப்போ நம்ம எப்பவுமே வயிறு தான் ரெண்டாவது மூளைன்னு சொல்லுவாங்க.
யா,
கரெக்டா? வயிறு நல்லா இருந்தது அப்படின்னா நம்ம என்ன வேலை வேணா பண்ணலாம்.
மென்டல் எபிலிட்டிஸ் கரெக்டா.
ஆமா, நீங்க பசிக்கும் போது உங்களுக்கு எதுவுமே தோணாது.
யா,
இப்ப என் வயிறு எனக்கு ஃபுல்லா இருக்கு, என் வயிறுல எந்த ப்ளோட்டிங்கோ இல்ல நான் ரன்னிங் ஆகும்போது எனக்கு எந்த பிரச்சனையும் வர மாட்டேங்குது. அப்போ நான் அடுத்ததை யோசிக்கிறேன், நான் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம். இப்ப நான் ஃபிட்னஸ் வந்து மார்னிங் ஆக்டிவா இருக்கு, அது காரணம் நம்மளுடைய வயிறு தான்.
ஸோ நம்ம மைண்ட் ஆக்டிவா இருக்கும்.
நெக்ஸ்ட் மூளைன்றது நம்ம வயிறு தான். வயிறை நீங்க அதாவது உங்க உணவுல என்னென்ன வேணும், கண்டிப்பா புரோட்டீன் வேணும், கண்டிப்பா ஃபைபர் வேணும், கண்டிப்பா தண்ணி வேணும். நீங்க இந்த உணவு எடுத்தாலும் சரி, நார்மல் உணவு எடுத்தா 20 கிலோ இருந்தா 1 லிட்டர் வாட்டர் கண்டிப்பா மஸ்ட். ஃபைபர் 25 35ல இருந்து 40 கிராம் வேணும். அதெல்லாம் நீங்க எங்க இருந்து எடுப்பீங்க? தேடி தேடி எடுப்பீங்க. கரெக்டா? அப்ப அதை நாங்களே கொடுத்துடுறோம். அதுல எப்படி ஃபாலோ பண்ணணும்னு சொல்லித்தரேன்.
Okay, fine சார், எந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மேம் business பத்தி?
Business ஆப்பர்ச்சுனிட்டி நீங்க இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கைட் பண்ணுவாங்க. இங்க ப்ராப்பர் சிஸ்டம், எங்களுக்கு ரவிசுந்தரம் அகாடமின்னு ஒரு அகாடமி இருக்கு. ட்ரைனிங் நடக்கும். அந்த ட்ரைனிங்ல நீங்க கத்துக்கலாம், பீப்புள் எப்படி இன்வைட் பண்றது, பீப்புளுக்கு எப்படி பண்றது. ஆனா இங்க இருந்தா எதுவுமே பண்ணணும், மனசார பீப்புளுக்கு ஹெல்ப் பண்ணணும். எஸ், பண்றது நான் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கேன். ஃப்ரம் the ஹார்ட்ல இருந்து பண்ணிட்டு இருக்கேன். காலையில 5:30 to 6 o'clock என்னோட ஃபிட்னஸ் கிளாஸ், அது எல்லாமே ஃப்ரீ தான். ஜூம் அப்சல்யூட்லி ஃப்ரீ. நீங்க யார் வேணா அதுல ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் எஜுகேஷன் நடக்கும். நீங்க இந்த, அதாவது இந்த ஃபுட்டு பிளஸ் உங்க ஃபுட்டுல உங்க கிச்சன்ல என்னென்னலாம் மாத்தணும், என்னென்னலாம் ஃபுட்டு யூஸ் பண்ணணும், அது எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க.
ஓகே.
நேச்சுரல் சோர்சஸ்ல இருந்து என்னெல்லாம் உங்க உணவுக்கு வேணும் அது எல்லாமே சொல்லி கொடுப்பாங்க. எல்லாமே இங்க கத்து தான் கொடுக்குறாங்க. நீங்க அதை ப்ராப்பரா இன்னொருத்தர் கத்து கொடுத்தீங்கன்னா, அதாவது மகிழ்வித்து மகிழ். எனக்கு சார் சொல்லி கொடுத்தாங்க, நான் மத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். என்னோட பெஸ்ட் ரிசல்ட்னா ஒருத்தவங்களுக்கு வந்து ஆன்லைன்லயே நான் வந்து கிட்டத்தட்ட 66 kgs குறைச்சு கொடுத்துருக்கேன்.
ஓ, சூப்பர். அது பர்சனை நேர்ல பார்க்காமயே.
தைராய்டு பார்க்காமலே.
வாவ்.
அவங்க பாண்டிச்சேரி இருக்காங்க, நான் இங்க இருக்கேன்.
ஓகே.
அவங்க எல்லாமே ஆன்லைன்ல கனெக்ட் பண்ணி அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இங்க வரவங்களுக்கு ஒருத்தர் 42 kgs குறைச்சு கொடுத்து அவர் வந்து நீ ஆபரேஷன் பண்ணிருக்காங்க. அவரும் நானும் சேர்ந்து மாரத்தான் போய், நீ ஆபரேஷன் பண்ணவங்க என்ன சொல்லுவாங்க, மாரத்தான்லாம் ஓட முடியாது, சப்பாங்கல் போட முடியாதுன்னு சொல்லுவாங்க.
ஓட முடியாது சொல்லுவாங்க.
அவர் வந்து 9 மாரத்தான் ரன் பண்ணியிருக்காங்க. என் கூட சேர்ந்து நான் செகண்ட் பிரைஸ், அவர் ஃபோர்த் பிரைஸ்.
வாவ், ரொம்ப அன்பிலீவபிளா இருக்கு மேம் நீங்க சொல்ற விஷயங்கள்லாம்.
நான் டிஸ்பிளேவே இருக்கு, அவருடைய கால் ஆபரேஷன் பண்ணதே டிஸ்பிளேவே இருக்கு. அவர் 42 kgs குறைஞ்சிட்டாரு. 19 வருஷமா பிபி டேப்லெட்ல இருந்து நிறுத்திருக்காங்க. இன்னொரு ஒருத்தவங்க வந்து சுகர்ல இருந்து இப்போ ரீசெண்டா சுகர்ல இருந்து வெளில வந்திருக்காங்க.
வந்திருக்காங்க.
ஆமா, அததாம்மா, அதாவது எப்படி சொல்றதுன்னா, இது உணவு பழக்கம் தான்.
உணவு பழக்கம்.
இது ஒரு பேஸ். இந்த ஃபுட்டுன்றது இப்ப நாங்க கொடுக்குற ஃபுட்டு ஒரு பேஸ், அவ்வளவுதான். உங்க உணவு பழக்கத்தை தான் கரெக்ஷன் பண்ணி கொடுப்பேன். இப்ப நான் வந்து 6 வருஷமா ஒரே வெயிட்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ, 6 இயர்ஸ் இப்படி
6 இயர்ஸா இப்படிதான் இருக்கு. 3 மாசத்துல நான் 22 கிலோ குறைச்சதை 6 வருஷமா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன்.
மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க.
இப்ப அடிஷ்னலா நான் ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொரு நாளைக்கு ஒண்ணு ஒண்ணு பண்ணிட்டேன். இப்ப 44 வயசுல நான் இங்க வந்தேன். 50 வயசுல நான் ஒரு ஆக்டிவிட்டி பண்றேன், அதை மேரத்தான் ஓடுறேன், கண்டினியூஸா மேரத்தான். இப்போ சிலதை ஆட் பண்ணிருக்கேன். நான் ஸ்விம்மிங் போகணும்னு எனக்கு ஆசை, அதுக்கான களம் கிடைச்சது, அதுக்கு போயிட்டு இருக்கேன். அதே மாதிரி டான்சிங் பண்ணணும்னா டான்சிங் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய ஸ்டேஜஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். இப்ப ரீசெண்டா ஸ்கூல்ல நடந்த ஸ்டேஜஸ்லயும் நான் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ அதுக்கான டைம் எனக்கு எங்க இருந்து கிடைக்கும்? நான் ஏர்லியா வேக்கப். எங்க மென்டார் சொல்றது அதுதான், ஏர்லி வேக்கப். ஏர்லி பேர்ட்ஸ்க்கு தான் சீக்கிரமா ஃபுட்டு கிடைக்குமா.
ஷியோர், கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகேவா? அது சிம்பிளா சொல்லணும்னா இப்ப பேக்ல பாக்குறீங்கல்ல, இந்த கழுகு தான் நான்.
உயர பறக்கணுமா?
கழுகு வந்து ஆஹா அப்படி இல்ல, கழுகுக்கு வந்து 70 வயசு வரைக்கும் வாழலாம்.
ம்.
ஓகேவா? ஆனா ஒரு 40 வயசுலயே அது வந்து தளர்ந்துருமா. சரியா? அப்போ அதோடைய அலகெல்லாம் பெருசாயிடும், கால் நகம்லாம் பெருசாயிடும்.
ம்.
அப்போ அது அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியல. அப்ப என்ன பண்ணுமா, ஒரு இடத்துல போய் மலைக்கு மேல ஏறினா, அந்த ஸ்டோரி ரொம்ப அழகான ஸ்டோரி.
எஸ்.
அது மலைக்கு போய் அது இறக்கையெல்லாம் பிக்குமா, எல்லாத்தையும் உடைக்குமா, அது வெயிட் பண்ணுச்சு.
வெயிட் பண்ணணும்.
சேம் அதே மாதிரிதான் நான் வெயிட் பண்ண அந்த 3 மாசம் என்னுடைய களம் நான் வந்து பிச்சேன், ரொம்ப வலிக்கும், இறக்க பிக்கும் போது வலிக்கும். என்னுடைய உடம்பு நான் பண்ணும்போது ஃபேமிலி சஃபர் ஆவாங்க. ஃபேமிலியில நிறைய பிரச்சனைகள் வரும். லேடிஸ் பண்ணா தெரியுமா, டயட் இருக்கும்போது என்ன பிரச்சனை வரும், பினான்சியல் ரீதியா பிரச்சனை வரும். அது எல்லாமே நான் தாங்கினேன். தாங்கி வளர ஆரம்பிச்சது, வளர்ந்தது வளர்ந்தது. 1.5 வருஷம் வெயிட் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் உடனே எல்லாம் இதுக்குள்ள வரல, ஆண்டர்பிரினர்லாம் உடனே ஆகல, எனக்கு விடல. அப்ப நான் முடிவு பண்ணேன், என் ஃபேமிலியோட டிஸ்கஸ் பண்ணி, இல்ல நான் இதை பண்ணணும்னு எனக்கு விருப்பமா இருக்கு, அப்ப நான் பண்ணணும், இதை நான் எப்படி கத்துக்கிறது அப்படின்னா, அப்ப நான் அதை கத்துக்க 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 லக்கிலி என்னுடைய கோச் யோகேஸ்வரன் சார் இல்லைன்னா நான் இந்த இடத்துல இல்லவே இல்லை. அவர் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னை கூப்பிட்டு வந்த அவங்க சுதாவுக்கு ரொம்ப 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 thanks. Next எங்களுடைய கோச் ரொம்ப சுதா, அவங்க வந்து என்னுடைய பியூட்டிஷியன்.
நம்ம வீடியோ மூலியமா எனக்கு கொஞ்சம் thank
அவங்க உங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன், கை கூப்பி thanks சொல்லிக்கிறேன். அதே மாதிரி எங்க யோகேஸ்வரன் சார் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் எனக்கு என்னெல்லாம் பிரச்சனை வந்ததோ, அதான் சொல்லுவாங்கல்ல, பிரதர்னு சொல்ல முடியாது, சிஸ்டர்னு சொல்லுவாங்க, அது என்ன அட்டாச்மெண்ட் தெரியல, இங்க அதுதான் அட்டாச்மெண்ட் தான்.
ஓகே.
இங்க ஒரு ஃபேமிலி, நாங்க ஒரு கம்யூனிட்டி. அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து சபாபதி முத்துக்குமார், என்னோட அப்ளைன்ஸ் கோச். யாரையுமே நான் விட மாட்டேன். ஜோதி சாரா இருந்தாலும் சரி, மீனா சாரா, எல்லாருமே சொல்றேன், அவங்க எல்லாருமே ஒவ்வொரு ஸ்டேஜ்ல எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி என் கீழே வர டீம்ஸ் ஒவ்வொன்றும் ஜென்யூன் பீப்புள்ஸ், யாருமே என்னை பாதிக்கவே மாட்டேன். நான் யாரெல்லாம் கிரியேட் பண்ணிருக்கணும் அவங்க ஒவ்வொரு நாளும் என்னை தங்கத்தட்டுல வச்சு காங்குறாங்க.
சூப்பர். இப்படிப்பட்ட ஒரு டீம் கிடைக்கிறதா?
யாரா இருந்தாலும் சரி. ஆமா ஆமா, ரொம்ப அதாவது இந்த கம்யூனிட்டி ஹெல்த்தி கம்யூனிட்டி. இப்ப கூட ஒருத்தவங்க வந்து சுந்தரின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க எனக்கு அவங்களுக்கு வந்து 60ஆம் கல்யாணம் நடக்குது.
ஓ,
அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி அவங்க எனக்கு சொல்றாங்க, நீங்க கண்டிப்பா வரணும், 2 நாள் வரணும். ஏம்மா எதுக்குமா நான் அப்படின்னு கேட்டா அவங்க சொல்றாங்க, மேம் உங்களால தான் மேம் நான் இந்த இதுல இருக்கேன். அவங்க கிட்டத்தட்ட 33 கிலோ குறைச்சிருக்காங்க, ஸ்கின் எல்லாம் பயங்கர க்ளோ ஆயிடுச்சு. அவங்க அதை தான் சொல்றாங்க, மேம் உங்களால தான் நான் இப்படி இருக்கேன், அப்ப நீங்க என்ன வந்து பார்க்க வேண்டாமா அப்படின்னு என்ன கேக்குறாங்க. அப்ப பாருங்க, அந்த பிளஸிங் எனக்கு நேத்து ஒரு மாதிரி நெகிழ்ச்சி ஆயிடுச்சு.
கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு டீம் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப பிளஸிங் தான்.
ஆமா, இப்ப இங்க ஒருத்தர் வர்றாரு 42 kg. அவர் சொல்றாருமா உன்னால தான் நான் இப்படி இருக்கேன் அப்படின்றாங்க. அந்த கோச்சிங் ப்ராப்பர் ஒரு கோச்சிங், அந்த கோச்சிங் வந்து எனக்கு சொல்ல எல்லாமே சொல்லி கொடுத்தது எங்க சபாபதி முத்துக்குமார் சார், கோமதி மேம், அவருக்கும் thanks சொல்லுவேன்.
ஓகே, ஸ்டெப் பை ஸ்டெப் நீங்க
அது மாதிரி லக்கிலி என் ரவிசுந்தரம் அகாடமிக்கு, ஏன்னா அவர் வந்து வெறும் இது வந்து வெறும் உணவோ இல்ல என்ன சொல்றது இது சாப்பிட்டா சரியாயிடும் அப்படிலாம் கிடையாது. நம்ம 100% மைண்ட் செட் கொண்டு வந்தவர் அவர் தான். நீங்க அந்த வீடியோ பார்க்கலாம், ரவிசுந்தரம் எல்லாமே.
மெடிடேஷன்ஸ் எல்லாம் சொல்லி தருவீங்களா?
ரவிசுந்தரம் என்னன்னா இன்கம் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ், அதாவது நான் வந்து சொல்லாமான்னு தெரியல, நான் சிங்கிள் பேரண்ட். அப்ப என் ஃபேமிலி எப்படி ரன் பண்ணணும்னு எனக்கு இந்த சிஸ்டம் சொல்லி கொடுத்தது. இன்கம் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் எப்படி போகணும், நீ ஃபேமிலியை வந்து எப்படி ரன் பண்ணணும், நீ எப்படி ஃபர்ஸ்ட் நீ வந்து எனக்கு நான் எப்பவுமே சின்னதுல இருந்து எங்க அம்மா சொல்றது எங்க எப்படின்னா, நீ ட்ரெஸ் பண்ணா மட்டும்தான் எங்க அம்மாக்கு அதை நான் thanks சொல்லிக்கிறேன். எங்க அம்மா அப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா இவ்வளோ ஸ்ட்ரகிளே என்னை வந்து தாங்குறாங்க. அந்த மாதிரி என் புள்ள நான் சொன்ன ஒரே வார்த்தையில தான் இங்க வந்து நிக்கிறேன் நான். உனக்கு வேண்டி கொஞ்ச நாள் வாழ்ந்தான் பாரேம்மா, அந்த வார்த்தை தான் இந்த அளவுக்கு எனக்கு வந்தது. அதுக்கும் என் பிள்ளைக்கும் ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அவன் பேர் ராஜேஷ்.
அவன் சொன்ன ஒரு வார்த்தை எண்டுல அவன் சொன்ன எல்லாம் முடிஞ்சப்போ அவங்க கிட்ட சொன்னேன், நான் என்ன பண்ணலாம், நான் இது மாதிரி நான் போக போறேன்ப்பா, இது மாதிரி வெல்னஸ் சென்டருக்கு பண்ண. சரிம்மா நீ கொஞ்ச நாள் எல்லாருக்கும் வேண்டி வாழல, கொஞ்ச நாள் உனக்கு வேண்டிதான் வாழ்க்கை பாரு. இப்ப என்ன சொல்றான் என் பையன், நெக்ஸ்ட் எப்பமா ஃபாரின் போக போறேன்? என் பையன் கேக்குறான், நெக்ஸ்ட் நீ எப்பமா ஃபாரின் போக போற? அப்போ நான் என் பிள்ளைக்கு எந்த தொல்லையுமே கொடுக்கல. அதுதான் நம்ம பண்ற இங்க உலகத்துல வந்த காரணம், யாரையுமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நம்ம வேலையை நம்ம பண்றோம்.
கண்டிப்பா.
சரியா? எங்க மென்டார் அடிக்கடி சொல்லுவார், யாருடைய பணமோ யாருடைய மனசோ யாருடைய உழைப்போ நம்ம திருடாம நீங்க எந்த தொழில் வேணா செய்யலாம்.
Super super, well said. நல்லா சொல்லியிருக்காங்க.
அந்த ரவி சாருடைய இதுவே ப்ராசிய மகிழ்வித்து மகிழ், நீ நல்லா இருக்கியா அதை சொல்லு, வர்றவங்க உள்ள வருவாங்க.
சூப்பர்.
எதுவுமே ப்ரெஷரோ புஷ்ஷோ யாருக்குமே கொடுக்கக்கூடாது.
ஸோ அப்போ இந்த ஃபீல்டில் பார்த்தோம்னா ஒரு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்ஸ் மாதிரி ஏதாச்சும் இருக்குமா மேம்?
இல்ல இல்ல எதுவுமே கிடையாது. நீங்க நாங்க இந்த ட்ரைனிங் மூலியமா நீங்க கத்துக்கலாம்.
கத்துக்கலாம். ஓகே. அப்புறம் உங்களுக்கு இந்த ஃபீல்டில் வந்து நிறைய நேஷனல் இன்டர்நேஷனல் ட்ரிப்ஸ் எல்லாம் இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
கண்டிப்பா கண்டிப்பா இருக்கு.
அதெல்லாம் எப்படி?
அதான் நீங்க ஒவ்வொரு அச்சீவ்மெண்ட் பண்ணும்போது ஒவ்வொரு இது அந்த அச்சீவ்மெண்ட் இருக்கு. அந்த அச்சீவ்மெண்ட் பண்ணும்போது நீங்க ஆட்டோமேட்டிக்கா ட்ரைனிங்கே உங்களுக்கு அங்க போகும்.
ஓ,
இப்ப எனக்கு வந்து ரீசெண்டா வந்து மும்பைக்கு வந்திருக்கு. அது மாதிரி இன்டர்நேஷனல் ட்ரைனிங் பெங்களூர் அடிக்கடி நாங்க போயிட்டு இருக்கோம்.
ஓகே.
அப்போ அது மாதிரி ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணும்போது நீங்க பண்ணலாம். இதுல சீரியஸா நீங்க பண்றீங்கன்னா பார்ட் டைமாவே பண்ணலாம். Not that நீங்க உங்க ஒர்க் எல்லாம் விட்டுட்டு வரணும்னு கிடையாது.
நான் ஃபுல் டைம்
பண்ண வேண்டாம். உங்க டைமிங்கே இதுதான் 7 to 10:30. நீங்க ஆன்லைன் அட்டன் பண்றவங்க ஆன்லைன்ல அட்டன் பண்ணிக்கலாம்.
Okay okay super.
Online offline ரெண்டுமே எலிஜிபிள். பட் எப்ப நீங்க பண்ணாலும் கோச்சோட கனெக்ட்.
சென்னையில் மட்டும் நம்ம சென்டர்ஸ் இருக்குதா? ஓவரால் தமிழ்நாடு?
ஓவரால் இருக்கு. இப்போ வந்து எனக்கு வண்டலூர்ல போயிட்டு இருக்கு. அது மாதிரி என் கீழே ஒரு அது மூலியமா நீங்க வரணும். இல்லைன்னா நான் ஆன்லைன்லயே பண்ணிடலாமே. ஏன் நீங்க சென்டர் நம்ம திருவொற்றியூர்ல இங்க இருக்கு, பிளஸ் இங்க பக்கத்துல இருக்கு. என்னுடைய சென்டர் வண்டலூர்ல ஒண்ணு போயிட்டு இருக்கு.
ஓ super
எனக்கு கீழே இங்க வந்து ஆண்டர்பிரனர் ஆகி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இப்ப ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து பார்ட் டைமா தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஒய்ஃப் மட்டும் தான் சீரியஸா இருக்காங்க. அவரு ரயில்வேல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு.
super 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 super.
அது மாதிரி இங்க வந்து கத்துக்கிட்டாங்க அப்படின்னா நீங்க அப்படி தஞ்சாவூர்ல ஒண்ணு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். போயிட்டு பண்ணும்போது சாருக்கு எங்கேயும்
So home மேக்கர்ஸ்க்கு இங்க வந்து நல்ல ஒரு ஸ்கோப் இருக்குன்ற மாதிரி சொல்றீங்க.
கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
Okay
இதுல வந்தா என்ன பெனிஃபிட் தெரியுமா? ஒரே கல்ல ரெண்டு மாங்காமா, வெல்த்தும் வந்துரும், சரியா?
okay.
நம்ம ஹெல்த்தும் வந்துரும்.
Sure sure.
First health, அப்புறம் வெல்த், ஹாப்பினஸ்.
Yes yes.
இது ரெண்டும் கிடைச்சிட்டாலே மூணுமே கிடைச்சிரும் இங்க இந்த இடத்துல.
கூட நமக்கு அந்த நேஷனல் இன்டர்நேஷனல் ட்ரிப்ஸ்
அதுதான் ஹாப்பினஸ், மூணுமே கிடைச்சிரும். health, வெல்த், ஹாப்பினஸ் மூணுமே இந்த இடத்துல கிடைக்கும். நான் வந்த காரணமும் அதுதான். ஏன்னா எனக்கு இன்டர்நேஷனல் என்னுடைய ட்ரீம் என்னன்னா ஃபுல்லா ஃபுல் வேர்ல்டு டூர் அடிக்கணும்னு என்னுடைய.
பண்ணலாம்.
அந்த வேர்ல்டு டூரை நான் எதுல நிறைவேற்ற முடியும்? இப்ப நான் இங்க பெங்களூர் போறதுக்கோ இல்ல கேரளா போறதுக்கோ எனக்கு என்ன வேலை இருக்கு? அப்போ நான் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா போறேன். அந்த இடத்துல என்னுடைய ட்ரீமும் நிறைவேறுது, நான் மணியும் ஏர்ன் பண்ணிக்கிறேன்.
Super super super.
அப்ப ரெண்டுமே நடக்குது இதுல.
கண்டிப்பா நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் நம்ம நீங்க சொல்லியிருக்கீங்க மேம். Super ma'am. புதுசா business ஸ்டார்ட் பண்ற லேடி ஆண்டர்பிரனர்ஸ்க்கு நீங்க ஒரு அட்வைஸ் கொடுக்குறீங்கன்னா என்ன மாதிரி அட்வைஸ் கொடுப்பீங்க? ஏன்னா நிறைய பேர் வீட்டுக்குள்ளேயே இருந்து ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணும் அப்படின்ற இருப்பாங்க.
அழுக்கு நைட்டியோட இருக்காதீங்க தயவு செய்து.
ஒரு நாள்.
லேர்ன் பண்ணிக்கிங்க. First learn. நீங்க என்ன வேணா பண்ணுங்க, பட் அதை பத்தி தெரிஞ்சுக்காம உள்ள போகாது. லேர்ன், எதுவா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் லேர்ன் தான். எடுத்தோன்னே நம்ம பணம் அதெல்லாம் அப்புறம். ஃபர்ஸ்ட் நீங்க இதை கத்துக்கிறீங்களா? ஃபர்ஸ்ட் உங்களுக்கு அது 100% மைண்ட் நான் பண்ணியே ஆகணும் அப்படின்ற கான்ஃபிடன்ஸ் இருக்கணும். உங்க டைம் இல்ல, குழந்தைங்களை பாத்துக்கணும், எல்லாமே சரி, குழந்தைங்க வளர்ந்து பெருசாயிடுவாங்க.
எஸ்.
சரியா? அவங்க அவங்க business பார்ப்பாங்க. அதான் சொல்றாங்களே, நான் அங்க ரீசெண்டா ஒரு வீடியோ கூட பார்த்தேன். அவங்க சரண்யா அம்மா சொன்னாங்க, அட்லீஸ்ட் 100 ரூபா சம்பாதிக்கிற, டெய்லி 100 ரூபா சம்பாதி, டெய்லி 100 ரூபா உனக்கு அது போதுன்னா 100 ரூபா, ஆனா சம்பாதி.
ஆமா, 100 ரூபாய் நம்ம சம்பாதிக்கலாம்.
சம்பாதி. 100 ரூபா தான் கிடைக்கிறதா பரவாயில்ல. உனக்கு தைக்க தெரியுமா தைங்க, இல்ல சமைக்க தெரியுமா சமைங்க. அது இப்ப ரீசெண்டா அந்த வீடியோ பார்த்தேன் நான். சமைக்கணும்னா சமைங்க, தைக்கணும்னா தைங்க, இல்ல நீங்க ஏதோ ஒரு கடைக்கு போறீங்கன்னா போங்க, ஏதோ ஒண்ணு பண்ணுங்க. ஆனா 100 ரூபா சம்பாதிக்கணும், 100 ரூபா உங்க கையில இருக்கட்டும் உங்களுக்கு. அது அப்பதான் கான்பிடன்ஸ்.
நம்ம ஓன் மணியா
கான்பிடன்ஸ். நீங்க ட்ரெஸ் பண்றதே எதுக்கு? இப்ப நான் எதுக்கு ட்ரெஸ் பண்றேன்? இவ்வளோ பிரச்சனை என்ன, ட்ரெஸ் பண்ணா மட்டும்தான் கான்பிடன்ஸ் கிடைக்கும்.
ஷியோர், கண்டிப்பா.
ஃபர்ஸ்ட் உங்க மைண்ட் மூளையை ஏமாத்திடுங்க, அப்புறம் என்ன வேணா பண்ணலாம். மூளை ஏமாத்துறதா நம்ம இந்த ட்ரெஸ்ஸிங்க. கண்ணாடி பார்த்தோம்னா நம்ம அழகா இருக்குமா, நாலு பேர் பாப்பா, நாலு பேர் செய்வான், அதெல்லாம் இல்ல. உனக்குள்ள ஃபர்ஸ்ட் நீ ஹாப்பியா இருக்கியா?
கண்டிப்பா கண்டிப்பா. ட்ரெஸ்ஸிங் பண்ணும்போது நமக்குள்ள அந்த ஹாப்பினஸும் வந்துடும்.
ஹாப்பினஸ் வந்துரும், ஸ்மைலிங் வந்துரும்.
கண்டிப்பா.
ஸ்மைல் வந்துட்டாலே ஃபேஸ் அழகாயிடும்.
Sure, sure. கண்டிப்பா மேம். Sure, ma'am. ரொம்ப நல்லா பேசுனீங்க மேம். எங்களுடைய சேனலுக்கு உங்களுடைய இன்டர்வியூ கொடுத்தது, உங்க வேல்யூபிளான டைம் எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. Thank you, thank you so much.
Thank you so much. Thank you.
Thank you.